வேலும் மயிலும் சேவலும் துணை. விருத்தாச்சலம் திருப்புகழ். பசையற்ற வுடல்வற்ற வினைமுற்றி நடைநெட்டி பரியக்கை சொறியப்பல் வெளியாகி படலைக்கு விழிகெட்ட குருடுற்று மிகநெக்க பழமுற்று நரைகொக்கி னிறமாகி விசைபெற்று வருபித்தம் வளியக்க நிலைகெட்டு மெலிவுற்று விரல்பற்று தடியோடே வெளிநிற்கும் விதமுற்ற இடர்பெற்ற ஜனனத்தை விடுவித்துன் அருள்வைப்ப தொருநாளே. அசைவற்ற நிருதர்க்கு மடிவுற்ற பிரியத்தி னடல்வஜ்ர கரமற்று முழவானோர் அளவற்ற மலர்விட்டு நிலமுற்று மறையச்செய் அதுலச் சமர வெற்றியுடையோனே. வசையற்று முடிவற்று வளர்பற்றி னளவற்ற வடிவுற்ற முகில்கிட்ணன் மருகோனே. மதுரச்ச மொழிசெப்பி அருள்பெற்ற சிவபத்தர் வளர்வித்த கிரியுற்ற பெருமாளே. வளர்வித்த கிரியுற்ற பெருமாளே. ஜனனத்தை விடுவித்துன் அருள்வைப்ப தொருநாளே. சிவபத்தர் வளர்வித்த கிரியுற்ற பெருமாளே.